தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற பிஜேபியை சேர்ந்த தலைவர்களே, தொண்டர்களே, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற அமமுக கட்சியை சேர்ந்தவர்களே, பாமக கட்சியை சேர்ந்தவர்களே, தமாக கட்சியை சேர்ந்தவர்களே, ஓபிஎஸ் அணியை சேர்ந்தவர்களே, ஜான் பாண்டி அவருடைய அணியை சேர்ந்தவர்களே, அதோடு இன்னும் பல சங்கங்களுடைய அமைப்புகளை சேர்ந்து எனக்கு ஒத்துழைத்து வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். முதல்ல அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தாளக்குடியில் கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். 2019 தேர்தலில் எனக்கு 6 லட்சம் வாக்குகளை தந்து பெருமைப்படுத்தி பாராளுமன்றத்துக்கு அனுப்பினீர்கள். இந்த 5 ஆண்டு காலத்தில் இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு என்னவெல்லாம் செய்ய முடியுமோ, நீங்கள் கேட்டது எதுவாக இருந்தாலும், அது பள்ளிக்கூட வகுப்பறைகளாக இருந்தாலும், அல்லது நீர்த்தேக்க தொட்டியாக இருந்தாலும், அல்லது சமூக கூடமாக இருந்தாலும், ரேஷன் ஷாப்புகளாக இருந்தாலும் அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதை விட முக்கியமானது இந்த ரயில்வே திட்டம். இந்த ரயில்வே திட்டம் உங்களுக்கு பல பத்தாண்டுகளாக, அதாவது 50 ஆண்டுகளுக்கு மேலாக காமராஜர் காலத்திலிருந்து பெரம்பலூரில் ஒரு ரயில்வே லைன் வரணும், நீங்கள்லாம் ட்ரெயினில் போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு திட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது 50 ஆண்டு காலமாக கனவு திட்டமாகவே இருக்கிறது. எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள், போனார்கள், முடியல, எதுவும் செய்ய முடியவில்லை. அது சரியாக வராது என்று மைய அரசு அந்த ஃபைலை மூடி போட்டாங்க. நான் வந்த பிறகு அவர் பிரதமரை 3 முறை பார்த்திருக்கிறேன், நிதியமைச்சரை பார்த்திருக்கிறேன், ரயில்வே அமைச்சரை பார்த்திருக்கிறேன். அத்தனை பேரையும் பார்த்து அந்த மூடப்பட்ட அந்த ஃபைலெல்லாம் மீண்டும் திருப்பி எடுத்து தூசு தட்டி இன்றைக்கு அதுக்கு உயிர் கொடுத்து வருகிற 2024 நிதியாண்டில் அதற்கான நிதி 1000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும் என்று மரியாதைக்குரிய ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார். உறுதியாக அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இதை இணைக்கிற அந்த ரயில்வே திட்டம் உறுதியாக வந்து சேரும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் வாக்களித்தால் உறுதியாக அந்த ஊரில் உங்கள் ட்ரெயின் ஓடும். அதுக்கு அடுத்தது இப்போ நடக்கிற தேர்தல் பாராளுமன்ற தேர்தல், டெல்லிக்கான தேர்தல். இப்போ டெல்லியில் யார் ஆட்சி அமைப்பது அப்படின்னு பார்க்குற போது கடந்த 10 ஆண்டுகளாக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் எந்த குற்றமும் இல்லாமல், எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லாமல் மிக சிறப்பாக ஆட்சி புரிந்திருக்கிறார். நாட்டு வளர்ச்சிக்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய ஆட்சியில் எந்த ஒரு குற்றமும் அல்லது வேற கரப்ஷன்ங்கிறதோ அதெல்லாம் கிடையாது. அங்க வந்து ஒரு அங்க அவங்க 70 பேர் இருக்காங்க அவங்க அமைச்சரவையில். யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி இங்கே லஞ்சம் வாங்கினாரு, ஊழல் பண்ணாரு, இல்லவே இல்லை. அந்த வகையில நல்ல ஒரு ஆட்சியை கொடுத்துக்கிட்டு இருக்கிறார். அது மட்டும் இல்லை, மோடி வந்து டெல்லியில பாரத பிரதமரான பிறகுதான் உலக அளவில் இந்தியாவுடைய பெருமை கூடியது. உலக நாடுகள்ல இந்தியானா ஒரு சாதாரண நாடு, அது வறுமை நாடு, ஏழ்மை நாடு என்றெல்லாம் நினைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர் வந்த பிறகுதான் இன்றைக்கு இல்லை, இந்தியா வளர்ந்து கொண்டிருக்கிறது, எந்த ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை விட இது வேகமாக வளர்கிறது என்று உலக நாடுகள் இந்தியாவை மதிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒன்று வச்சுங்க, உங்களுக்கு வீட்டில் முக்கியமா அந்த தலைமையில் இருக்கிற குடும்ப தலைவருக்கு மரியாதை இல்லை என்றால் பிள்ளை அங்க இருக்கிற உறுப்பினர் யாராக இருந்தாலும் மரியாதை இல்லை தான். அது மாதிரி இந்திய பிரதமருக்கு மரியாதை இல்லை என்றால் நாட்டுக்கு பெரிய மரியாதை இல்லை, தமிழ்நாட்டுக்கு மரியாதை இல்லை, நமக்கும் மரியாதை இல்லை. அந்த இன்றைக்கு அந்த மரியாதையை கூட்டி கொடுத்திருக்கிறார், பெருமையை கூட்டி கொடுத்திருக்கிறார். அதனால அவருடைய காலத்தில் தான் இந்தியா நிச்சயமாக வளர வேண்டும், வளர முடியும். வேற யார் வந்தாலும் இது மாதிரி நடக்காது. நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இன்றைக்கு நாம் பாரத பிரதமர் மோடியை பெற்றது. அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய ஒவ்வொருடைய கடமையாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த 2024 தேர்தல் என்பது நல்ல எம்பியை நீங்க தேர்ந்தெடுத்து அனுப்பணும். கடந்த முறை தேர்ந்தெடுத்தீர்கள், என்ன செய்தேன் என்பதை உங்களுக்கு புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். புத்தகமாக போட்டு கொடுத்திருக்கிறேன். எந்த எம்பியா இது வரைக்கும் பார்த்தீங்களா வந்து 5 வருஷத்துல என்ன செஞ்சேன்னு ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்டு, என்னென்ன திட்டத்துக்காக பண்ணா, எத்தனை முறை பிரதமரை சந்தித்தேன், எத்தனை முறை நிதியமைச்சரை சந்தித்தேன், அதே போல மற்ற அமைச்சர்கள் ஏன் சந்தித்தேன், எதற்காக சந்தித்தேன் என்பதெல்லாம் விரிவாக போட்டிருக்கிறேன். நான் செய்த காரியங்களை தொகுதிக்கு என்ன என்பதையும் நாங்கள் போட்டு கொடுத்திருக்கிறோம். இது ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி. இதில் நிச்சயமாக நீங்கள் படித்தால் அத்தனை தேவைகளையும் நான் பூர்த்தி செய்திருக்கேன் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதனால இப்போ இதை நீங்கள் படிச்சுங்க, எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன் அந்த புத்தகம். இல்லைன்னாலும் விரைவிலேயே வரும். அதோடு கூட இந்த தொகுதியில இந்த தாளக்குடி ஊராட்சிக்கு சமுதாய கூடம் கேட்கிறீர்கள். கடந்த ஆண்டுகளில் பல பல சமுதாய கூடங்களை இதே தொகுதியில் கேட்டவர்களும் செய்து கொடுத்திருக்கிறேன். நான் திரும்ப வருகிற என்னை வாக்களித்து வெற்றி பெற செய்தால் இந்த தாளக்குடிக்கு சமுதாய கூடம் நிச்சயமாக அமைத்து தரப்படும். அதோடு கூட இரண்டாவது தேவை உங்களுக்கு அப்பாதுரை தாளக்குடி ஊராட்சியில் இடையே உள்ள கொள்ளிடம் ஆற்றில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று கேட்டிருக்கிறீர்கள். அதுவும் நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற்ற பிறகு இந்த இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேற்றப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே இது சரியான நேரம். இன்றைக்கு நமக்கு சரியான நேரத்தில் நமக்கு தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர வேண்டுமானால் நிச்சயமாக நீங்கள் செய்ய வேண்டியது தாமரை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். இந்தியா உலக அளவில் உயர்த்தப்பட வேண்டும், இன்னும் வளர்ச்சி அடைய வேண்டும். அந்த வளர்ச்சிக்கு நம்முடைய பங்கும் இருக்க வேண்டும். அந்த வகையில் நல்லதொரு எம்பியை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கான சின்னம் தான் தாமரை. மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை. நன்றி, வணக்கம்.
இந்த வேலை கேட்குறாங்க, 100 நாள் வேலை திட்டம். இப்போ வந்து 100 நாள் வேலை திட்டம் 20 நாள் 30 நாள் தான் கொடுக்கறதா கேள்விப்படுகிறேன். இது மைய அரசினுடைய திட்டம். இது நிச்சயமாக நான் இந்த இப்போதான் கேள்விப்படுறேன். ஆனால் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போதான் கேட்குறீங்க. அந்த 100 நாள் வேலை திட்டத்தை உறுதியாக மைய அரசிடம் சொல்லி அதை உங்களுக்கு பெற்றுத் தருவேன், தொடர செய்வேன் என்று சொல்லிவிட்டு உங்களுக்கு அதில் ஒரு நாளைக்கு 400 ரூபாய் சம்பளமும் கொடுக்க வேண்டும் என்று நான் பேசுவேன், அதை பெற்றுத் தருவேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ஊரில் தண்ணீர் பஞ்சம் எப்படின்னு தெரியல, எல்லா ஊரிலும் தண்ணீர் பஞ்சம் இருக்குது. அது இருந்தாலும் கூட அதற்கெல்லாம் வழிவகை செய்யப்படும் என்று கூறி மறவாதில் தாமரை, மறவாதில் தாமரை, மறவாதில் தாமரை.
வெற்றி வேட்பாளர் பாரிவேந்தர் அவர்கள், வெற்றி வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், வெற்றி சின்னம், நமது சின்னம். ஐயா நன்றிங்க.
எல்லோரும் கொண்டாடும் என் தமிழ் சின்னம் இது.